வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி வீட்டில் ஒயிட் ரைஸ், கீரை, முட்டை எல்லாம் அவிச்சு ரெடி பண்ணிட்டோம். காலையில் வச்ச சப்பாத்தி இது. ஆனால் ரம்ஜான் இல்லைங்களா இன்றைக்கி. என் கணவரோட ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி எப்பயுமே கொடுப்பாங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எதுனா நாங்கள் கொடுப்போம். அவங்க வீட்டில் இந்த மாதிரி பண்டிகைகள் வரும்போது அவங்க கொடுப்பாங்க. அதுதான் வழக்கம். நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றோம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா சக்கரை பொங்கல், சுண்டல் இந்த மாதிரி கொடுப்போம். அதனால் அவங்க எங்களுக்கு கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், சரிங்களா? பிரியாணி நிறைய கொடுத்துருந்தாங்க. பிரியாணி, கேசரி, வெங்காய பச்சடி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து சிக்கன் பிரியாணி, சரிங்களா? அதனால் வந்து வெயில் காலத்தில் ரொம்ப ஹீட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டோம். மீதி பார்சல் எல்லாம் அப்படியே தான் இருந்தது. சரி, எதிர்த்து வீட்டுக்கு யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நம்மளால் சாப்பிட முடியாது இல்லைங்களா, அதனால தான். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எப்பயுமே அவங்க செய்வாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த தடவையும் அதே மெத்தடில் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. குட்டீஸ் எல்லாம் லீவில் வேறு வீட்டில் இருந்தாங்களா, வீடியோவுக்கு யாருமே அவங்க வந்து வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, நம்ம வீடியோ நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்தது வந்து மதிய நேரத்தில் தண்ணி விட்டுடலாம் மரத்துக்கு, பூஞ்செடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையுமே அப்படியே கொஞ்சம் விட்டுட்ருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து கோழிகளுக்கு வந்து மீன் அவிச்சு வச்சுருந்தேன். அதை வந்து கோழிகளுக்கு போட்டேன். ஏன்னா மீன் வாங்கிட்டு வந்ததில் வந்து பாதி மீன் அப்படியே மீதமாயிடுச்சு. சரி வேஸ்ட்டு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து தண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவிச்சு எடுத்துகிட்டு வந்து கோழிகளுக்கு கொடுத்துட்ருந்தேன். எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டில் ஏதாவது ஃபுட்டு கோழிகளுக்கு கொடுக்க தான் போகிறோம். அதுவே வந்து மீன்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா நல்ல ப்ரோட்டீன் சத்து கோழிகளுக்கு வந்து இயல்பாகவே வந்து ப்ரோட்டீன் சத்து நிறைந்த உணவுகள் கொடுக்கும்பொழுது இன்னும் ஆக்டிவாக இன்னும் நிறைய முட்டை உற்பத்தி இருக்கும். எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு அவங்களுக்குலாம் பிடிச்சிருக்கு. யாரெல்லாம் வந்து மீன்லாம் கோழிகளுக்கு கொடுப்பீங்கன்னு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்.